வேற்காட்டில் உரைகின்ற வித்தகியே போற்றி. ஓம் வேலன் கை வேல் தந்த வேர்க்கண்ணியே போற்றி. ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே போற்றி. ஓம் வெண்ணீற்றில் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி. ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி. ஓம் மாங்காட்டில் வாழ்கின்ற மரகதமே போற்றி. ஓம் மாவடியில் தவமிருக்கும் மங்களையே போற்றி. ஓம் மங்கையரின் குங்குமத்தில் குடிகொண்டாய் போற்றி. ஓம் மாங்கல்ய வரமருளும் காமாட்சியே போற்றி. ஓம் மஞ்சளுடை தரிக்கின்ற மாமலரே போற்றி. ஓம் கைலாச நாயகியே காளிகாம்பா போற்றி.